வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். காலையிலிருந்து பாலிமர் ஒரு பிரேக்கிங் நியூஸை வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து OPS தற்காலிகமாக விலக முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட்டை பார்க்க முடியுது. பிரதமர் தமிழகம் வந்திருந்தார்ல, OPS prime மினிஸ்டரை சந்திக்க அனுமதி கேட்டிருந்தாரு. ஆனால் அனுமதி அவருக்கு கிடைக்கல. இதனால அவர் வந்து என்டிஏலேருந்து விலகிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தோம். திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி கல்வி நிதியை வந்து மத்திய அரசாங்கம் விடுவிக்கல, 2152 கோடி ரூபா, அதனால கண்டனம் அப்படின்னு சொல்லிட்டு OPS ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. சரி, பல்டி அடிக்க தயாராகிட்டார் OPS அப்படின்னு நம்ம சேனலில் பேசியிருந்தோம். இப்போ கிட்டத்தட்ட அது வந்து உறுதி ஆயிருச்சு. என்டிஏலேருந்து OPS விலகக்கூடிய ஒரு முடிவு எடுத்திருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மூன்றாவது அணி உருவாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் அவர்களும் பேசியிருக்காரு. டெஃபினட்டாக தமிழக பாஜக ஓபிஎஸ்ஸையும் டிடிவியையும் கூட்டணியில் தக்க வைக்க முயற்சி பண்ணியிருக்கணும். இபிஎஸ்க்கு பிடிக்காது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக டெஃபினட்டாக ரெண்டு பேரை வந்து மிஸ் பண்ணியிருக்க கூடாது. ரெண்டு பேருக்கு இண்டிவிஜுவலாக பெரிய ஓட் ஷேர் இல்லை அப்படின்னாலும் 1-2 தொகுதிகளில் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குது. இப்போது அவங்க வெளியேறினதுனால அந்த தொகுதிகளில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூக வாக்குகள் உடையிறதுக்கு, சிதறுவதற்கான வாய்ப்புகள் உருவாயிரும். அது மட்டும் இல்லாமல் இவங்க நேராக போய் விஜய் கிட்ட வந்து சேர்ந்துக்கிட்டாலோ, விஜய் கூட்டணியில் சேர்ந்துட்டாலோ, இப்போ டம்மியாக இருக்கக்கூடிய விஜயுடைய அலையன்ஸு கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஓகே டிடிவி இருக்காருங்க, OPS இருக்காருங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துரும். அப்போ இந்த வாய்ப்பை டெஃபினட்டாக தமிழக பாஜக தவிர்த்திருக்கலாம். ஓபிஎஸ்ஸையும் டிடிவியையும் கூட்டணியிலே வச்சிருக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி அதிமுக பாஜகவை கலட்டி விட்ட அந்த சமயத்தில் ஓபிஎஸும் டிடிவியும் பாஜகவை நம்பி பாஜகவுடைய தலைமையை ஏற்று என்டிஏக்குள்ளே வந்தாங்க. அதனால தமிழக பாஜக இதை மிஸ் பண்ணியிருக்க கூடாது ஒன்று. ரெண்டாவது, தேமுதிகவுடைய ஹெட்டு பிரேமலதா விஜயகாந்த் இருக்காங்களே, அவங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காங்க. அப்போலோவில் முதல்வர் அட்மிட் ஆயிருந்தார்ல, டிஸ்சார்ஜ் ஆயிருக்காரு. முதல்வருடைய உடல்நலம் பற்றி விசாரிப்பதற்காக தான் இந்த சந்திப்பு அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தாலும் டெஃபினட்டாக அரசியல் பேசப்பட்டிருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மற்றும் சுதீஷ் அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் துணை முதல்வர் உதயநிதியையும் சந்திச்சிருக்காங்க. அப்போ தேமுதிக திமுக பக்கத்து நகர்றாங்களோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் உருவாயிருக்கு. சமீபத்தில் தான் விஜய பிரபாகரன் இருக்கார்ல, அவர்கிட்ட நிருபர்கள் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை சந்திக்க முயற்சி பண்ணீங்களா தேமுதிக தரப்பு கிட்ட இருந்து அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, நாங்கள் எதுக்கு போய் சந்திக்கணும், நாங்கள் என்ன என்டிஏலையா இருக்கோம் அப்படின்னு சொன்னதோட நிப்பாட்டி இருந்தால் பிரச்சனை இல்லை, ஏன் நாங்கள் இங்கே தானே இருக்கோம், மோடி வந்து எங்களை பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய பிரபாகரன் ஒரு வார்த்தையை விட்டார். இது பாஜக தொண்டர்கள் மத்தியில் பெரிய கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. கேப்டன் விஜயகாந்துக்காக பார்க்க வேண்டியதாக இருக்கு, இல்லைன்னா கடுமையாக எங்களுக்கும் பதிலடி கொடுக்க தெரியும், கேப்டன் விஜயகாந்துக்காக நாங்கள் அமைதியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இப்போ இது மாதிரி தமிழக அரசியலில் பல திருப்பங்கள் நடந்துக்கு இருக்குல்ல, இந்த கூட்டணியிலிருந்து அவர் வெளியேறாரு, அந்த கூட்டணியில் புதுசாக போய் சேர்றாங்க, இது மாதிரியான விஷயங்கள் நடக்குதுல்ல. இதை பற்றி மக்கள்கிட்ட கேட்கும்போது மக்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க, என்டிஏ இந்த சான்ஸ் எல்லாம் விட்டுறக்கூடாது, ஒன்றும் அதிமுக ஒரு பெரிய சர்வ வல்லமையோடலாம் இப்போ இல்லை, என்டிஏ ஜெயிக்கணும் அப்படின்னா மற்ற கட்சிகளுடைய சப்போர்ட்டும் தேவை. அப்போ ஓபிஎஸ், டிடிவி, தேமுதிக, பாமக, ஸோ இவங்கெல்லாம் கூட்டணிக்கு வர்றது ரொம்ப அவசியம். அதுவும் இப்போ பாமக எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் ஃபைட்டு போய்க்கு இருக்குது, அதில் ஒரு பிரச்சனை இருக்குது. அப்படி இருக்கும்போது எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாதான் திமுகவுக்கு ஒரு பயங்கர ஃபைட்டு கொடுக்க முடியும். ஏன்னா விஜய் இருக்கார்ல, அவர் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஒரு பக்கத்து கொஞ்சம் பிரிப்பார். அப்படி இருக்கும்போது மீதி இருக்கக்கூடிய இந்த வாக்குகள்லாம் வந்து பிரிஞ்சிடக்கூடாது, அப்போ ஒன்றாக இருக்கணும். அதை உறுதிப்படுத்த வேண்டியது தமிழக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பொறுப்பு. இபிஎஸ் சொல்கிறத மட்டும் கேட்டுட்டு இவங்கெல்லாம் உள்ளே வரதை போனால் போயிட்டு போகட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக மறுபடியும் திமுக ஆட்சி அமைவதற்கு வாய்ப்பு அமைஞ்சிரும். அதனால சின்ன சின்ன கட்சியாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன ஓட் ஷேர் வச்சிருக்கக்கூடிய கட்சியாக இருந்தாலும் சரி, என்டிஏக்குள்ளே வரது ரொம்ப அவசியம். இபிஎஸ் உடைய பேச்சை கேட்டுட்டு வலையில் விழுந்துடாதீங்க. எல்லா கட்சிகளுடைய ஆதரவும் என்டிஏவுக்கு தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு பொதுமக்கள் ஒரு வார்னிங்கும் கொடுக்குறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.